தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
இயேசு கிறிஸ்துவும் பிதாவும் வித்தியாசமானவர்கள் என்பதையும் ஏற்றுக்கொள்கிறேன். பிதா வேஷம் போட்டு இயேசு கிறிஸ்துவா வரல, இயேசு கிறிஸ்து போயிட்டு அப்படி ஆவியானவரா வரல. சில வசனங்கள் அப்படி இருந்தாலும் கூட இவ இரு மூவருக்கும் உள்ளாக இருக்கிற ஒற்றுமையை காண்பிக்கக்கூடியது தான் அந்த வசனமே ஒழிய மூவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகளையும் வேதம் தெளிவாய் காண்பிக்கிறது.
தேவனால் யார் யாரெல்லாம் பிறந்தாங்களோ அவங்க தான் உலகத்தை ஜெயிக்க முடியும்னு சொல்ற சொல்றாரு. அப்புறம் தேவனால யார் யார் பிறந்தாங்களோ அதுதான் வந்து ரட்சிப்பு, அதுதான் வந்து மறுபிறப்பு. அது உங்களுக்கு எல்லா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டவன், ஒருபடி ஒருத்தர் மறுபடியும் பிறந்தவன், அவன் வந்து உலகத்தை ஜெயிப்பான். ஏன்னா அவன் வந்து தேவனால பிறந்துட்டான். அப்படின்னா இப்ப தேவனால பிறந்த நீங்கள் யார்? தேவனால் நீங்க மறுபடியும் பிறந்திருக்கீங்கன்னா முதலாவது மாம்சத்தின் ரத்தத்தின் படியும் உள்ள ஒருத்தருக்கு நீங்க பிறந்திருப்பீங்க. உங்க தகப்பன்னு சொல்லி இந்த உலகத்துல இனிஷியல் போட்டு எழுதுறீங்க அல்லவா, அவர்களுக்கு பிறந்திருப்பீங்க. நீங்க மறுபடியும் பிறக்கும் போது நீங்க யாருக்கு பிறக்கீங்க? ஏன்னா நீங்க தேவனுக்கு பிறப்பீங்க, பிறக்கிறீங்க. அப்படின்னா நீங்க யார் என்றால் பிள்ளைகள். அதுதான் வேதம் வந்து கூறுகிறது, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். அவர் விசுவாசிக்கிற யாவருக்கும் தேவனுடைய பிள்ளைகளாகும் உரிமத்தை வந்து அவர் வந்து கொடுத்துட்டாரு. யாரும்னா தேவனுடைய பிள்ளைகள் யார் யார் இயேசு கிறிஸ்துவினால மறுபடியும் பிறக்கிறார்களோ அவர்கள் தான் தேவனுடைய வந்து பிள்ளைகள். சரி, இப்போ நம்ம அப்புறம் யாருக்கு பிள்ளையாயிருக்கோம்? இயேசு கிறிஸ்துக்கு பிள்ளையா இருக்கும், அப்படிதானே? இல்ல நான் இயேசு கிறிஸ்துக்கு மறுபடியும் பிறக்கல, நான் பழைய ஏற்பாடுல இருக்கிற அந்த ஒரே ஒரு தேவன் வழி ஆதி முதலா நடத்திட்டு வந்தார்ல அந்த தேவனுக்கு தான் நீ பிறந்திருக்க அப்படின்னு சொன்னா அது not accepted என்று உங்களுக்கே தெரியும். அப்புறம் உங்களால என்ன கூற முடியும்? நான் இயேசு கிறிஸ்துக்கு தான் நான் மறுபடியும் பிறந்திருக்கேன், அப்படிதானே? சரி, இப்ப இயேசு கிறிஸ்துக்கு நீங்க மறுபடியும் பிறந்திருக்கீங்கன்னா, ஒரு நான் இயேசு கிறிஸ்துக்கு மறுபடியும் பிறக்கல, நான் அந்த பழைய ஏற்பாடுல இருக்கிற ஒரே ஒரு தேவன் ஒரு ஒரு ஆளை காமிச்சிட்டு இருக்கல, அவருக்கு தான் நான் பிறந்துட்டு பிறந்திருக்கேன்னு யாரும் சொல்றதா இருந்தா நீங்க அதெல்லாம் அதையும் கமெண்ட்ல கேளுங்க. அப்படி சொன்னீங்கன்னா நீங்க விழுந்து போயிட்டீங்க, புரியுதா? அதைத்தான் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். திரித்துவ மத ஒரு திருத்துவ உபதேசம். ஏன்னா அவங்க யாருக்கு பிறந்தாங்க முதலாவது அதை சொல்லுங்க. அவங்க பிதாவுக்கு பிறந்தாங்களா, இல்ல இயேசு கிறிஸ்துக்கு பிறந்தாங்களா, இல்ல பரிசுத்தாவியானவருக்கு பிறந்தாங்களா? ஃபர்ஸ்ட் அதை நீங்க சொல்லணும் அல்லவா? ஏன்னா மூன்று தகப்பனுக்கு ஒருத்தன் பிறக்கானா அவனை வேதம் வந்து என்ன கூறுங்கிறது உங்களுக்கே தெரியும். அவன் ஒரு விபச்சாரக்காரன் என்று வேதம் கூறும். உங்களுக்கு ஒரு நாலு தகப்பன் இருந்தாலும் இந்த உலகத்தின்படியே பார்த்தாலே உங்களுக்கு ரெண்டு தகப்பனா ஒரு மூன்று தகப்பனா இருந்தா பிறந்தீங்கன்னா ஒரு விபச்சாரக்காரன் என்று வேதம் வந்து கூறுகிறது.
புரியுதா? அதே மாதிரி இந்த மூன்று தகப்பன்ல எனக்கு மூன்று பிதா இருக்கிறார்கள், எனக்கு மூன்று ஃபாதர் இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா அது வேதம் என்ன கூறும் என்றால் நீங்கள் விபச்சாரக்காரன் என்று கூறும். அப்படி என்றால் திட்டமும் தெளிவுமாக நமக்கு ஒரே ஒரு தகப்பன் யார் என்றால் அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஏன்னா அவர்தான் இவர், இவர்தான் அவர், அவர் ஒருவர் தான். அந்த ஒருவருக்கு நீங்கள் பிறந்தீர்கள் என்றால் தான் நீங்கள் கிறிஸ்துவுக்கு பிறந்திருக்கிறீர்கள். இல்லை நான் திரித்துவ தேவனுக்கு பிறந்திருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்ல அப்படி சொல்ல வருகிறீர்கள் என்றால் இவர் அவர் இல்லை, அவர் இவர் இல்லைன்னு சொல்ல வரீங்க. நீங்க மூன்று பேருக்கு பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேதம் என்ன முத்திரை குத்தம் என்பதை நீங்களே படிச்சுக் கொள்ளுங்கள். மூன்று பேருக்கு ஒருத்தனை பிறந்தனா பிறந்திருக்கேன் பிறந்திருக்கேன்னு தன்னைத்தானே காமிச்சு கொண்டிருந்தால் அவனை தான் வேதம் என்ன கூறுகிறது என்றால் அவனை தான் வேதம் அந்த மகாவேசி, பாபிலோனின் மகாவேசி என்று கூறிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வேசிகளாக தான் இப்பொழுது திரித்துவ போதனை கொடுத்திருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் வேசிகள், இந்த போதகர்கள் அத்தனை பேரும் வேசிகள். அதுதான் மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்திலிருந்து வெளியே வந்துருங்கிறது வேதம் வந்து நமக்கு வந்து எச்சரித்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து நீங்க இயேசு கிறிஸ்துக்கு பிறந்துட்டீங்க, அப்படித்தானே? அப்படிதான் வேதம் சொல்லுது. ஏன்னா இயேசு கிறிஸ்து வந்து ஒரே ஒரு தேவன், அவருக்கு தான் நீங்க பிறந்திருக்கீங்க. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார். அப்படின்னா அந்த வசனத்தை எப்படி வாசிக்கணும் என்றால், நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறந்து விட்டீர்கள், அவர்கிட்ட அவருக்கு நீங்க மறுபடியும் பிறந்துட்டீங்கன்னா நீங்க உலகத்தை ஜெயிக்கிறீங்க. ஆமென். உம் அவர்கிட்ட பிறந்து அவருக்கு நீங்க மறுபடியும் பிறந்துட்டீங்கன்னா, அவர் ஒருவர் தான் தேவன் என்று விசுவாசித்து நீங்கள் மறுபடியும் பிறந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் கண்டிப்பாக உலகத்தை ஜெயிப்பீர்கள். என்றால் நீங்க உங்களுடைய தகப்பன் யார்? சர்வ வல்லமை உள்ள அந்த தேவன். அவர் உங்களோடு இருக்கும்போது நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள் அப்படின்றத அந்த யோவான் வந்து எழுதுகிறார். பிள்ளைகள் என்றால் இயேசு கிறிஸ்து அப்பனா உங்களுக்கு யார்? அவர் உங்களுடைய தகப்பன். அதைத்தான் வந்து டூ கொரிந்தியன்ஸ் சிக்ஸ் எயிட்டீன் வந்து சொல்லுது. அந்த டூ கொரிந்தியன்ஸ் சிக்ஸ் எயிட்டீன் வாசித்துருவோம். வாசிட்டு இந்த வசனத்துக்கு நம்ம கடந்து வருவோம். டூ கொரிந்தியன்ஸ் சிக்ஸ் எயிட்டீன், இப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா அவரை நீங்க அப்படி விசுவாசிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு வந்து பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரனும் குமாரத்தியுமா இருப்பீர்கள். அப்படி என்றால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு தான் மறுபடியும் பிறந்திருக்கிறீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து யார் என்றால் உங்கள் பிதா. இல்ல நான் இயேசு கிறிஸ்துக்கு பிறக்கல, அஹ் நான் யாருக்கு பிறந்தேனே தெரியல, நான் பிதாவுக்கு பிறந்தனா இல்ல குமாரனுக்கு பிறந்தனா இல்ல பரிசுத்தாவியானவருக்கு பிறந்தனான்னு சொன்னி சொன்னீர்கள் என்றால் உங்களுக்கு தகப்பனே பஸ் யார் என்று தெரியவில்லை. தகப்பனே யார் என்று தெரியாமல் ஒருத்தன் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவனுடைய நிலை என்ன என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லிவிட்டு இயேசு கிறிஸ்து பிதா என்று அக்செப்ட் பண்ணவில்லை என்றால் you are rejected என்று வேதம் கூறிக்கொண்டிருக்கிறது. அதுதான் மிகப்பெரிய பாவம் என்று வேதம் கூறிக்கொண்டிருக்கிறது. அதுதான் விசுவாசம். விசுவாசம் என்றாலே அதுதான் விசுவாசம். சரி, இப்போ அப்படி அப்படியே அடுத்த வசனத்துக்கு போவோம். இப்போ பாருங்க, இப்பதான் இயேசு இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவன் அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்?
இயேசு கிறிஸ்துவாகிய இவரே ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஜலத்தினாலும் மாத்திரமல்ல, ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஆவியானவர் சத்தியமாகையால் ஆவியானவரை சாட்சி கொடுக்கிறவர். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று கண்டிப்பாக நீ அப்படியும் விசுவாசிக்கணும். நான் விசுவாசிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லையே. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன், அவர்தான் தேவன், அவர்தான் தேவனுடைய குமாரன். அப்படிதான் பைபிள் வந்து மென்ஷன் பண்ணுகிறது. ஏன் ஒரு வசனத்தை மட்டும் எப்பொழுதும் வந்து பார்க்கக்கூடாது? இந்த ஒரு வசனத்துல இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவன் அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் அப்படின்னு உடனே இந்த வசனத்தை காமிச்சு விட்டு உடனே அப்புறம் நீங்க இயேசு கிறிஸ்து தேவன் அக்செப்ட் பண்ணலையா? கிரேஸ் சுரேஷ் பிரதர், நீங்க ஒரு அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. நாங்க வந்து இயேசு கிறிஸ்துவை வந்து எப்படி விசுவாசிக்கிறோம் என்றால், அவர்தான் தேவனுடைய குமாரன் என்றும் விசுவாசிக்கிறோம், அவர்தான் இந்த ஒரே தேவன் என்றும் விசுவாசிக்கிறோம். அதுதான் வந்து விசுவாசம். அவர்தான் பரிசுத்த ஆவியானவர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அவர்தான் பிதா என்பதை விசுவாசிக்கிறோம். அதுதான் அந்த முந்தின வசனம் ஒன்னு யோவான் அஞ்சாம் அதிகாரம் முதலாவதுலே அதை தான் வந்து கூறுகிறது. இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். நம்ம கிறிஸ்துனா யாரு? அதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்க வேண்டும் அல்லவா? வேதம் பழைய ஏற்பாடில் கிறிஸ்துனா யார் என்று கூறிக்கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு தேவன் மாம்சமா வரப்போகிறார், அவர்தான் கிறிஸ்து என்று வேதம் வந்து கூறிக்கொண்டிருக்கிறது. அதுதான் வேதம் கூறுகிறது, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். தேவன்கள் இல்ல தேவர்கள் மாம்சத்தில் வெளிப்பட்டார்கள் என்று இல்ல, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் இல்ல இரண்டாவது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று வசனம் வந்து கூறவில்லை. இல்ல திரித்துவ தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்றும் வசனம் எங்கேயுமே நமக்கு வந்து கிடையாது. அப்படின்னா தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். வேதம் நமக்கு என்ன கூறிக்கொண்டிருக்கிறது? ஆதி முதல் வெளிப்படுத்துதல் வரைக்கும் ஒரே தேவன் என்று கூறிக்கொண்டிருக்கிறது. குமாரன் என்றால் பிதா மாம்சத்தில் வெளிப்பட்டார். ஆமென். அதாவது தேவனுடைய குமாரன் என்றாலும் அது அவர்தான் தேவன். ஏன்னா ஒரு வசனத்தை நம்ம பார்க்கக்கூடாது. இந்த வசனத்தை தேவனுடைய குமாரன் என்றால் இப்ப அடுத்த நிறைய வசனங்கள் வந்து இருக்கிறது. அந்த வசனத்தை வேணா பார்த்துருவோம். ஒன்னு தீமோத்தேயு ஆறு பதினாலு எடுத்துக்கிடுங்க. எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சன்னிதானத்தின் பிரதர் அனுப்பியிருக்கிற அந்த வசனத்தை நம்ம வாசித்துருவோம். எட்டர்னல் காஸ்பல் அனுப்பியிருக்காரு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த வசனத்தின்படி பார்த்தோன்னா தேவனுடைய குமாரன், அதுதான் இங்க வந்து கூறப்படுகிறது. பாலகன் பிறந்தார், அவர்தான் வல்லமையுள்ள தேவனும் வேதம் கூறுது. நீங்க எப்பவுமே அஹ் ஒன்னு யோவான் அஞ்சு அஞ்சுல உடனே இவர் தேவனுடைய குமாரன் போட்டிருக்குது, அதனால நாங்க தேவனுடைய குமாரன் மட்டும்தான் என்று இவர்களை நீங்கள் விசுவாசித்தால் அது that is not accepted. அவரை நீங்க தேவன்னு விசுவாசிக்கணும், அவர்தான் தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கணும், அவர்தான் பரிசுத்த ஆவியானவர்னு விசுவாசிக்கணும். அப்படி அது அதுதான் விசுவாசமே.
இல்ல இவர் வேற அவர் வேற என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் விசுவாசிக்கவில்லை. அப்படின்னா நீங்க யாருக்கு பிறந்தீர்கள் அதை சொல்லுங்க. தேவனால் பிறந்தவன் பிறப்பித்த இடத்திலும் அன்பு கூறுகிறான். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், தேவர்களால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று சொல்லவில்லை. அப்படின்னா யாருக்கு பிறந்தீங்க அப்படின்னா திட்டமும் தெளிவுமாக இவர்தான் அவர், அவர்தான் இவர், அவர் ஒருவர் தான். அவர் ஒருவருக்கு நீங்கள் பிறந்தீர்கள் என்றால் அதுதான் உண்மையான பிறப்பு, அதுதான் உண்மையான மறுபிறப்பு. அப்படிப்பட்டவன் தான் உண்மையாய் ரட்சிக்கப்பட்டவன். அப்ப அவன் தான் உலகத்தை ஜெயிப்பான் என்று வேதம் வந்து கூறுகிறது. அதான் இங்க பாருங்க, நீங்கள் விசுவாசிக்கிற விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இந்த விசுவாசம் நீ உங்களுக்குள்ளாக இருந்தால்தான் நீங்கள் உலகத்தை ஜெயிக்க முடியும். உங்களுக்கு தகப்பன் பெயரே தெரியவில்லை, ஆனா நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன் ரட்சிக்கப்பட்டுட்டேன், எனக்கு தகப்பன் பிதாவா, எனக்கு தகப்பன் குமாரனா, எனக்கு தகப்பன் பரிசுத்த ஆவியானவரான் என்ற ஒரு குழப்பத்தில் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் யாருக்கு பிறந்தீர்கள்? யாருக்கு பிறந்திருக்கிறேன்னு தெரியாம ஒருத்தன் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்துட்டு நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னானா கேவலமாக இருக்காதா? அதனாலதான் கடவுள் அவர்களை கேவலத்துக்கு நேராக தள்ளிவிட்டார். அதனாலதான் அவர்களை கடவுள் அசிங்கத்துக்கு நேராக தள்ளிவிட்டார். தேவன் அவர்களை அது காம விகாரத்துக்கு நேராக ஒப்பு கொடுத்து விட்டார். அவர்கள் தான் பாபிலோனின் மகாவேசி. அதற்கு கடவுள் அவர்களை ஒப்பு கொடுத்து விட்டார். அவர்களிடத்தில் போய் நீங்க சிக்கக்கூடாது, நீங்கள் மனம் திரும்பி கிறிஸ்துவின் இடத்திற்கு திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதற்காக தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். சரி, இப்போ ஒன்னு தீமோத்தேயுல வாசிக்கிறோம். இப்ப இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவன் என்று உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? அப்படின்னா நீங்க இங்க எப்படி விசுவாசிக்கணும்? தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கணும். நாங்க அதை விசுவாசிக்கணும். ஆனால் நீங்கள் அவரை தேவன் விசுவாசிக்கணும். அந்த வசனத்தை நம்ம பார்த்துருவோம். ஒன்னு தீமோத்தேயு ஆறு பதினஞ்சு எடுங்க. அந்த பிரசனமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். தேவன் அந்த பிரசனமாகுதலை யார் வெளிப்படுத்துவார்னா தேவன் வெளிப்படுத்துவார். அவரே நித்யானந்தம் உள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய், மூவராய் அல்ல, திரித்துவராய் அல்ல. புரியுதா? எங்க திரித்துவம் இருக்கிறது? திரித்துவராய் சாவாமை உள்ளவருமா இருக்கு? இல்ல, ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிதா கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறவர். அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த வசனம் வந்து இயேசு கிறிஸ்துவை குறிக்கவில்லை. இந்த வசனம் வந்து அந்த ஒரே ஒரு பிதாவை குறிக்கிறது. இதெல்லாம் அதனால இயேசு கிறிஸ்துவ தேவன் இல்லை அப்படின்னு நீங்க பாப்பீங்க. ஆனா அந்த வசனம் எல்லாமே யாரை குறிக்கிறது என்றால் இயேசு கிறிஸ்துவை தான் குறிக்கிறது. அதை நம்ம அதுக்கு முதல் வசனத்தை வாசித்துருவோம். பதிமூணுல இருந்து வாசிப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசனமாகும் வரைக்கும் நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றம் இல்லாமலும் கை கொள்ளும் படிக்கும் எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவன். எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிறது யார் என்றால் தேவன் தான். தேவனுடைய சன்னிதானத்திலையும் பொந்தியு பிலாத்துவின் முன்னின்று நல்ல அறிக்கையை, ஆமென், சாட்சியாக விளங்க பண்ணின கிறிஸ்து இயேசுவினுடைய சன்னிதானத்திலையும் உனக்கு கட்டளையிடுகிறேன். அந்த பிரசன்னமாகலை தேவன் காலங்களில் வெளிப்படுத்தினார். அப்படின்னா இந்த வசனம் அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதி, ஒருவராய் சாவாமை உள்ளவர் எல்லாமே யாரை குறிக்கிறது என்றால் கிறிஸ்து இயேசுவை தான் வந்து கூறுகிறது. புரியுதா? அதுக்கு வசனமே டைரக்டாக நமக்கு வந்து கூறிக்கொண்டிருக்கிறது. அதனால யாருக்கும் சாக்கு போக்கு சொல்ல இடம் கிடையாது. அப்புறம் அந்த ஒருவராய் சாவாமல்லவர் சேவக்கூடாத ஒளிவர் யார் என்றால் கிறிஸ்து இயேசு என்று வேதம் கூறுகிறது. உனக்கு இது கிறிஸ்து இயேசுவை மீன் பண்ணவில்லை என்று இது யாராலும் வந்து குறிக்க முடியாது. ஏன்னா அதுக்கு முந்தின வருஷத்துல தீமோத்தேயு என்ன சொல்றாரு? பொந்தியு பிலாத்து முன்பதாக ஒரு நல்ல சாட்சியை விளங்க பண்ணினார். கிறிஸ்து இயேசுவினுடைய சன்னிதானத்திலும் உனக்கு கட்டளை இடுகிறேன். அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய வெளிப்படுத்தினார். அப்படின்னா வேதம் வந்து என்ன கூறிக்கொண்டிருக்கிறதுனா, இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார் என்று இப்போ அதுக்கு நம்ம ஏகப்பட்ட வசனங்கள் இருக்கிறது.